அடுத்த செய்தியாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழகத்தின் ஆளுநராக வந்ததிலிருந்தே சனாதனம் குறித்தும் ஆரிய திராவிடம் அது ஒரு மாயை குறித்தும் அப்புறம் பொது உடைமை அந்த கார்ல் மார்க்சின் சித்தாந்தம் எல்லாம் காலாவதியான சித்தாந்தம் அப்படின்னு சொல்வதாகட்டும், இப்படி தொடர்ந்து அவருடைய கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டே வராரு. அதன் மூலமாகவே ஒரு மிகப்பெரிய ஆளும் கட்சியிடமிருந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ சமீப காலத்திய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து வள்ளுவர் அவர்களை, காவி உடை அணிந்த வள்ளுவர் அவர்களை போட்டு அவருடைய ட்விட்டர்ல வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதுக்குமே திராவிட முன்னேற்ற கழக அரசை சேர்ந்தவர்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ஆளுநர் வந்து கடந்த 8ஆம் தேதி சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பதாகவும், அந்த கடிதத்தில் வந்து மத்திய அரசின் அந்த பங்கீடு, அந்த நலத்திட்டங்களுக்கான பங்கீடுகளை எந்த அளவுக்கு மாநில அரசு வந்து செயல்படுத்தியிருக்கு, அதுக்குடைய கணக்குகளை அவர் கேட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு சார். இப்போ சீஃப் செக்ரட்டரி அவர்களுமே அந்தந்த துறை செக்ரட்டரிகளுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கிறதாகவும் உடனே அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறதாகவும் பத்திரிகையில தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மத்திய மாநில அரசுடைய உறவுகள் எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுலேருந்து என்னென்னா, இந்த தமிழகத்திற்கு மத்திய அரசு, குறிப்பாக மோடி தலைமையிலான மத்திய அரசு பெரிய வஞ்சம் தீர்க்கிறது. ஆனால் டேக்ஸ் நம்ம தான் அதிகமாக கட்டுறோம், ஆனால் நமக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது. அதாவது ஒரு பிரிவினைவாத எண்ணத்தோடு நம்ம வந்து தமிழ்நாடுன்னு ஒரு தனி நாடாக இருந்தால் நம்ம எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், வர டேக்ஸ் எல்லாம் நமக்கே இருந்திருக்கும். தேவையில்லாமல் நம்மளுடைய டேக்ஸை மத்திய அரசு எடுத்துக்கொண்டு நமக்கு வந்து அதை அப்போ தங்கம் தென்னரசு சொன்ன 29 பைசா தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்லாம் உருட்டுனாங்க. அதுக்கு ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் இதுக்கு எல்லா விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கணக்கு ஏன் அவர் கேட்குறாருன்னு சொல்கிறாங்கன்னா, இத்தனை விளக்கங்கள் மத்திய நிதியமைச்சர் கொடுத்த பிறகும் கூட டவுன் the line அந்த சாதாரண மக்களுக்கு இந்த மத்திய அரசு ஏதோ ஓரவஞ்சனையாக செயல்படுகிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிறது, தமிழகத்துக்கு அவங்க ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணத்தை, அந்த பிம்பத்தை தங்களிடம் இருக்கக்கூடிய ஊடக பலத்தினால் இதை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். உண்மையிலேயே இதற்கு என்னென்ன மத்திய அரசு திட்டங்கள் இருக்குது, இவர்கள் அமல்படுத்தக்கூடிய திட்டங்கள், செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், அதில் மத்திய மாநில பங்களிப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலும் துறை ரீதியாக எனக்கு நீங்கள் கொடுங்க. மேபி இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் நிறைய பங்களிப்பு தெரியட்டும், அதுவும் மக்களுக்கு. மத்திய அரசு என்ன பண்ணட்டும், அதுவும் மக்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறது. சாதாரணமாக இந்த திராவிட மாடலுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு கணக்கு கேட்டாலே பிடிக்காது.
கணக்கு கேட்டதுனால தான் ஒரு கட்சியே உருவானது. இல்லைன்னா எம்ஜிஆரும் திமுகவில் தான் இருந்திருப்பார்.
நீங்க வந்து
அவர் கணக்கு பொருளாளராக இருந்து கணக்கு கேட்டார். கணக்கு கேட்ட ஒரே காரணத்துக்காகத்தான் அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே உருவானது. திமுகவுக்கு மாற்றாக, தீய சக்திக்கு மாற்றாக அப்படியே ஃப்ளோவில் வந்துருச்சு ஜெயலலிதா சொல்றது மாதிரி. இருந்தாலும் அதுதானே உண்மை. தீய சக்திக்கு மாற்றாக அதிமுக உருவானது. இப்போ இருக்கக்கூடிய அதிமுக அது எப்படி போகிறப்ப, ஏன்னா அவங்க பங்காளின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது ஒரே குட்டையில் உரிய மட்டையாகத்தான் போகிறதுன்னு தெரியுது. ஆகவே இந்த கணக்கு கேட்டால் இவங்களுக்கு பிரச்சனை. இப்பொழுது ஆளுநர் அவர்கள் அதே போன்ற எம்ஜிஆர் கேட்டது மாதிரியே இப்போ கணக்கு கேட்க ஆரம்பித்திருக்கிறார். இது ராஜஸ்தான்லேயும் இதே போல் பிரச்சனை ஆரம்பித்தது. எல்லாமே வந்து எங்களுக்கு இந்த மத்திய அரசு ஒன்றுமே பண்ணல. இப்பொழுதும் மம்தா பானர்ஜியும் அதான் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் இவங்க அமல்படுத்தக்கூடிய பெரும்பாலான திட்டங்கள் மத்திய அரசு செய்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்குறோம். இப்போ ஜல்ஜீவன் ஒரு சிம்பிள் இது, ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் போவதற்கு காரணம் மத்திய அரசு தான். கேஸ் மானியம் கொடுப்பது மத்திய அரசு தான். ரேஷன் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஜனத்தொகையில் 80 கோடி பேருக்கு ரேஷன் பொருட்களை கொடுப்பது மத்திய அரசு தான். நீங்கள் வெளியில் இப்பொழுது அரிசி என்ன வாங்குறீங்க, ரேஷன் கடையில் எவ்வளோ வாங்குறீங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த அளவிற்கு மானியம் கொடுக்க முடியுதுன்னா யாரால் கொடுக்க முடியுது? மத்திய அரசு தானே கொடுக்குது. அதுக்கு பிறகு இந்த மத்திய மாநில அரசு வரி அந்த பகிர்வு, இதில் வந்து இந்த தமிழக அரசு ஏற்கனவே இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு மக்களிடம் ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். நான் நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு வாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னென்னா, கடந்த பொங்கல், அதாவது இந்த லீவு வந்தது, அதில் வந்து 14ஆம் தேதி குறிப்பாக போகி பண்டிகையில் துக்ளக் ஆண்டு விழா நடைபெற்றது. அதில் பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு பேசினார் பார்க்குறோம். சசி தரூர் பேசினார். ஏன்னா இப்போ எதுக்கு அதை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, இப்பொழுது எப்படி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இந்த மத்திய மாநில வரி விகித பகிர்வை குறித்து பல குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகிறதோ, பொய்யான தகவல்களை சொல்லி வருகிறதோ, இதை வந்து ஒரு எலைட் மக்களுக்கு அதே போல் புரிய வைக்க வேண்டுங்கிறதுக்காக தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் வந்து சசி தரூர் அவர்கள் பேசினார். அவர் எலைட் மக்களுக்கு புரியுறது மாதிரி பேசினார். ஆனால் சாதாரண தமிழக மக்களுக்கு புரியும்படியாக எப்படி இந்த மாநில மத்திய அரசுகளுடைய நிதி பங்கீடு நடக்குது, இது காங்கிரஸ் ஆட்சியில் எப்படி நடக்குது, இப்பொழுது மோடி தலைமையிலான மத்திய அரசு எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை மிகவும் ரத்தன சுருக்கமாக அதே நேரத்தில் மிகவும் தெளிவாக திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கிறார். காட்கில் அந்த ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்லேருந்து இந்திரா காந்தி காலத்தில் எப்படி ஷேரிங் இருந்தது, இப்பொழுது மோடி தலைமையிலான அரசு எப்படி இருக்குங்கிறது மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் நேயர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
அதுபோல தான் இப்பொழுது இந்த ஒரு கருத்தாக்கத்தை திராவிட மாடல் தொடர்ச்சியாக மக்களிடம் விதைத்து கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் கவர்னர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இங்கே நடத்தக்கூடிய பெரும்பாலான திட்டங்கள் அனைவருக்கும் வீடாக இருக்கட்டும், ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைவருக்கும் கூடிய மின்சார தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கிறதுக்கு எப்படி கிரிடிலேருந்து இங்கே வரத்துக்கு மற்ற அதாவது உபரியாக இருக்கக்கூடிய மின்சாரத்தை தமிழகத்துக்கு கொண்டு வரதாக இருக்கட்டும், கோல் சப்ளை, இது எல்லாமே வந்து மத்திய அரசு செய்து கொண்டு இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து அதில் பங்களிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா இப்போ குறிப்பாக இப்போ பார்க்குறோம், நிறைய செய்தித்தாள்களில் மத்திய அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் எப்படி அமல்படுத்தக்கூடியதுங்கிறது தமிழ்லேயே கூட இப்போ ஆடு போட்டிருக்காங்க. முதல்ல வந்து புரியாத ஹிந்திலேயும் ஆங்கிலத்திலேயும் வந்து இருந்தது. இப்போ பார்க்குறோம், நீங்கள் செய்தி இது பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா கொட்டை எழுத்துல ஒன் பேஜ் கூட போட்டு அதுக்காக செலவு செய்து மத்திய அரசு என்னென்ன திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறதுங்கிறது தமிழ்லேயே போட்டுட்டு வராங்க. ரேடியோவில் தமிழ் மக்களுக்கு புரியுறது மாதிரி பல அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு திட்டத்தை எப்படியெல்லாம் அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, சிறப்பான திட்டத்தை மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்பொழுது இந்த கவர்னர் அவர்கள் இந்த விஷயங்களை துறை ரீதியாக கேட்கும் பொழுது அதில் வந்து ஒரு இவங்க என்னதான் கேட்டாலும் வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஹெச்ஆர்என்சியில் ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா அதை பற்றி தான் நம்ம ஏதோ டெய்லி ஏதோ ஒரு நியூஸ் இங்கே பேசுகிறதுனால அவர்கிட்ட கேட்குறேன், 5000 கோடி வந்துருச்சுன்னு சொல்கிறீங்களே ஆக்கிரமிப்பில், அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இவங்க என்னதான் நீங்கள் கேட்டாலும் இவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ கவர்னர் கேட்டிருக்காருங்கிறதுனால சீஃப் செக்ரட்டரி கொடுத்தாகணும். அப்பொழுது வந்து அப்பட்டமாக மக்களுடைய பார்வைக்கு வந்துடும் மத்திய அரசு என்ன செலவு செய்துட்டு இருக்கு, மாநில அரசுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறது. இது ஒரு நல்ல முன்னெடுப்பாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ இதுலேருந்து இன்னொரு கேள்வி வருது. என்னன்னா, பொதுவாகவே திமுக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனே வந்து இவர்களுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா, அவங்க நீதிமன்றத்துக்குள்ளேயே இந்த வழக்கு வருதா, அதுக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு பொதுவாக கேட்பாங்க. இப்போ ஒரு மாநிலத்தின் ஆளுநருக்கு இது போன்ற மாநில வரவு செலவு கணக்குகளை கேட்பதற்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வராதா?
இவங்களும் தானே சொல்லிட்டு இருந்தாங்க, கவர்னருக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய பில்டிங்கு, இவருக்கு வந்து டீ செலவு எவ்வளோ ஆகுது, வர நிறைய ப்ரோக்ராம் நடத்துகிறாரு, அதுக்கெல்லாம் வந்து நான் கொடுக்குற காசில் தானே இருக்கணும், நான் இருக்கிறப்ப 5 லட்சம் ரூபாயை வச்சு இவர் எப்படியெல்லாம் செலவு பண்ணுறாரு அப்படின்னா பிடிஆர் பெரிய கணக்கெல்லாம் சொன்னார்ல. அதற்கு அப்பொழுது எது எதெல்லாம் நான் செலவு பண்ணுறேன், என்னுடைய சொந்த பேக்கெட்லேருந்து என்னென்னலாம் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத ஆளுநர் அதற்கு பதில் கொடுத்தார்ல. அது மாதிரி இப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் கொடுங்க, நீங்கள் என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கீங்கிறது அதுதான் அவர் கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து மடியிலே கனமில்லை, அதனால் வழியில் பயம் இல்லை. வழியில் பயம் இல்லைங்கிறது அங்கங்கே விசிக சிபிஎம் வந்து கொடுக்குற காசுக்கு கொடியை தூக்கி காட்டிகிட்டு இருப்பாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்னு. அவர் வந்து இவங்களை ஏதோ வேற்றுக்கிரக வாசி மாதிரி ஏலியன் மாதிரி பார்த்துட்டு சி இது ஏதோ கத்திட்டு இருக்கு அப்படின்னு. அது என்னென்னா, அந்த மூன்றாம் பிறை படத்தில் கடைசி சீனில் ஸ்ரீதேவி வந்து கமலஹாசனை பார்க்கறது மாதிரி அவர் ஏதோ பைத்தியம் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான் போல இருக்குது அப்படின்னு சிபிஎம்மையும் விசிகே போன்ற கட்சிகளை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க அந்த ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு குட்டிகாரணம் போட தான் வேணும். அதை அவரும் பார்த்து ஒரு கட்டத்தில் ரசிக்க தொடங்குவார் என்று நான் நினைக்கிறேன்.